12 வருஷங்களுக்கு ஒரு முறை உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறும் கும்பமேளா இந்த வருடம் ஜனவரி 12ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருது. இந்த கும்பமேளாவில் முனிவர்கள், துறவிகள், பாபாக்கள், அகோரிகள் அப்படின்னு எல்லாரும் கூடி நீராடுறது வழக்கமாக இருந்துட்டு வருது. வட இந்திய மாநிலங்களில் இந்த நிகழ்வு குறிப்பிடத்தக்க நிகழ்வாக கவனிக்கப்பட்டு வருது. இந்த நிலையில் இந்த கும்பமேளாவில் ஒரு பெண் பிரபலமாக இருக்கிறாங்க. அவருடைய ஃபோட்டோக்களும் வீடியோக்களும் வைரலாகி அவருக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு கூடியிருந்தது. ஆனால் அது எல்லை மீறி போகவும் அந்த ஆதரவும் அனுசரிப்பும் அவருக்கே ஆபத்தாக மாறி இருக்குது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரை சேர்ந்த மோனலிசா போஸ்லே அப்படிங்கிறவர் இந்த கும்பமேளாவில் தன்னுடைய குடும்பத்தோட நண்பர்களோட பாசி, ருத்ராட்ச மாலை ஆகியவற்றை விற்பனை செஞ்சுட்டு வந்துருக்காங்க. இந்த நிலையில இவர் பொருட்கள் விற்கிறத ஒரு யூடியூபர் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாரு. அதை தொடர்ந்து பலரும் மோனாலிசாவுடைய இயல்பையும் மாநிறத்தையும் கண்களையும் அழகானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவிடுறதை பார்க்க முடிஞ்சது. மேலும் புகழ்பெற்ற monalisa படத்தில் இருக்கிற monalisa கண்கள் மாதிரியே இவருடைய கண்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவுகளை பார்க்க முடிஞ்சது. தொடர்ந்து கடந்த வாரத்திலிருந்து மோனாலிசாவுடைய போட்டோக்களும் வீடியோக்களும் வைரலாக ஆரம்பிக்குது. அதை தொடர்ந்து மோனாலிசாவை நேரில் பார்க்கறதுக்காகவும் செல்ஃபி எடுக்கிறதுக்காகவும் அங்கே நிறைய பேர் குவிஞ்சிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இது ஆரோக்கியமானதாக இருந்தாலும் போக போக இது அவருக்கு நெருக்கடியாக மாறி இருக்குது. செல்ஃபி எடுக்கிறதுக்கும் பேட்டி எடுக்கிறதுக்கும் தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்தவங்க மோனாலிசாவை விடாம துன்புறுத்திருக்கிறாங்க. இதை பத்தி பேட்டி கொடுத்த monalisa என்ன சொல்றாங்கன்னா, பிரபலமாகி என்ன பயன் இருக்குது, போட்டோ எடுக்கிறவங்க யாருமே மாலை வாங்குறது கிடையாது அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இது போன்ற செயல் மூலமா அவருடைய மாலை வியாபாரமே பாதிக்கப்படுது. டார்ச்சர் தாங்க முடியாம monalisa கருப்பு மாஸ்க் அணிஞ்சு தன்னுடைய விற்பனையை தொடங்குறாங்க. ஆனாலும் அவரை பார்க்கறதுக்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் கூட்டம் அவருடைய தங்கும் இடத்துக்கே பின்தொடர்ந்து வந்திருக்கிறாங்க. இது அங்க விற்பனை செய்கிற மற்ற பெண்களையுமே டிஸ்டர்ப் பண்ணியிருக்குது. இவரு மாஸ்க் அணிஞ்சிருக்கிறதால முகத்தை மூடி இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் முகத்தை விளக்கி ஆண்கள் பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த கொடுமையெல்லாம் தொடரதான் மோனாலிசாவுடைய பெற்றோர்கள் அவரை பாதுகாக்கிறதுக்காக முற்படுறாங்க. ஆனால் அதையும் மீறி மக்களுடைய அராஜகம் தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கு. இவர் சார்ந்த வீடியோ ஒன்றில் மோனாலிசாவை சுற்றி மக்கள் தொடர்ந்து அச்சுறுத்தல் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. பெற்றோர்கள் அவரை காக்க முற்படுறாங்க. அப்பையும் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்குது. இதையெல்லாம் தாங்க முடியாம அந்த இடத்துலயே monalisa அவர்கள் தன்னுடைய முகத்தை மூடி உக்காந்துக்கிறாங்க. ஆக இந்த அவலமான வீடியோவும் வெளியாகி வைரலாகி இருந்துச்சு. அதுக்கடுத்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு இந்த அவல நிலை மாறிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆக நடப்பதையெல்லாம் பார்த்து மனசுடைஞ்சு போன மோனாலிசாவுடைய பெற்றோர்கள் அவரை இரவோடு இரவாக பஸ்ஸில் ஏற்றி சொந்த ஊருக்கே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆக முதல்ல monalisa அவர்களுடைய அழகுக்காக அவரை அப்ரிஷியேட் பண்ணுறோம் அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசியாக அவருக்கு இந்த இடத்துல இந்த சூழலில் பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளி விட்டுருக்குறாங்க. மாஸ்க் அணிந்ததன் காரணமாக ஒவ்வொரு பெண்ணையும் முகத்தை விலக்கி விலக்கி பார்த்துருக்குறாங்க அப்படின்ற அளவுக்கு இந்த நிலைமை மோசமாக மாறி இருக்குது. இங்கே நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த பெண்ணோட இயல்பையும் அழகையும் அப்ரிஷியேட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருந்தாலுமே அதனுடைய எல்லை என்ன, அந்த எல்லையை தாண்டி நம்ம போகிறோமா அப்படின்னு கொஞ்சமும் யோசனை இல்லாத மக்களாகத்தான் இருக்கிறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கிற ஆண்கள் இதை பற்றி கொஞ்சமும் யோசிக்கல அப்படிங்கிறது அவர்களுடைய செயல்களில் இருந்தே தெரியுது. மேலும் அந்த ஒரே காரணத்தை வச்சு மோனாலிசாவை மற்ற பெண்கள் கிட்ட அத்துமீறி இருக்கிறது அப்படிங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த உரிமையை எடுத்துக்கிற மனப்பான்மை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றதும், இந்த மனப்பான்மையை கட்டுப்படுத்த சமூகம் எந்த இடத்துல தவறுது அப்படிங்கிற கேள்வியோட சேர்த்து இந்த சமூகத்தில் இருக்கிற ஆண்களோட மனநிலை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத இந்த சம்பவம் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கோடிக்கணக்கான ஆன்மீகவாதிகள் கூடும் இடத்துல இப்படி நடக்கிறது அப்படிங்கிறது நமக்கு மேலும் பல கேள்விகளை உண்டு பண்ணுது. இன்னொரு பக்கம் இதே மாதிரியான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்து இங்கே ஒரு பெண்ணோ ஒரு நபரோ பிரபலமாகறாங்கன்னா அந்த அப்ரோச்சே வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அவங்க அடுத்து இன்ஃப்ளூயன்சர் ஆகியிருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு நட்பு வட்டம் உண்டாகிருக்கும். பிரபலமான சில வருடங்களில் அவங்களுக்குன்னு ஒரு வீடு, அவங்களுக்குன்னு ஒரு கார் வாங்கி நல்ல நிலைமைக்கு மாறக்கூடிய, முக்கியமாக வளர்ச்சியை நோக்கி நகரும் சம்பவங்கள் இங்கே நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இதே பிரபலம் அப்படிங்கிற விஷயம் உத்தரப்பிரதேசத்தில் மோனாலிசாவை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகாமல் அவருடைய வியாபாரத்தை தடுத்து அவரை வீட்டுக்குள்ளேயே முடங்கி வச்சிருக்குது. ஆக ஒரு அழகை பாராட்டுறது எல்லை மீறியே டார்ச்சராக மாறக்கூடிய சூழல் தான் உத்தரப்பிரதேச சமூகத்தில் நிலவுது. இந்த சிந்தனை ஓட்டத்தை சமூகமும் அரசும் அனுமதிக்குது அப்படிங்கிறதா மிகப்பெரிய சிக்கலாகவே மாறுது. ஏங்க நம்ம அரசை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடைபெற்றுச்சு அப்படின்னா தமிழ்நாடு அரசு தீவிரமாக தலையிட்டு அங்கே இருக்கிற சூழலை தன்னுடைய கட்டுக்குள்ள கொண்டு வந்து கண்காணித்து பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குறதுக்கு முற்பட்டிருப்பாங்க. யார் யார் இவரை விடாமல் பின்தொடர்ந்து வந்தாங்க அப்படின்னு எல்லாத்தையும் கண்காணித்து கைது பண்ணி தண்டனை கொடுக்குற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். ஆக ஒரு குற்றச்சம்பவம் நடைபெறும் போது அல்லது ஒரு சர்ச்சைக்குரிய சம்பவம் நடைபெறும் போது அங்கே அரசுடைய தலையீடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆக இந்த இடத்துல தான் யோகியோட உத்தரப்பிரதேச அரசு தவற விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மக்கள் மேலே அத்துமீறல் நடக்காமல் இருக்க தடுக்க தவறி இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் கூடியிருக்கிற இடத்துல அதை முறையாக கட்டுப்படுத்தி பெண்களுக்கு இப்படி ஒரு பாதுகாப்பு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை கண்காணித்து அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கி அவங்களுக்கு சுமூகமான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய காவல்துறையும் அரசும் இதையெல்லாம் செய்யாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரியான சம்பவங்களில் அரசுடைய தலையீடும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பார்வையாக இருக்குது. அதே சமயம் இந்த மாதிரியான இடங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உண்டாக்கக்கூடிய அது சார்ந்த சிந்தனைகளை வளர்த்துக்க வேண்டிய கட்டாயமும் ஆண்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு மேம்பட்ட சமுதாயம் உண்டாகணும் அப்படின்னா சிந்தனை ஓட்டங்களை மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது.